வக்பு அப்படின்னா என்ன? வக்பு வாரியம் அப்படின்னா அது எதற்காக அமைக்கப்பட்டது? வக்பு வாரியம் முதன் முதலாக இந்தியாவில் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? வக்பு வாரியத்தினுடைய பணிகள் என்ன? இப்போது இருக்கக்கூடிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்பு திருத்த சட்டத்தை ஏன் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறாங்க? எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறதுனால இப்போ அந்த விஷயம் என்னவாக மாறி இருக்கு? வக்பு வாரியத்தின் கையில் மொத்தம் எவ்வளவு சொத்துக்கள் இருக்கின்றன? இது போன்ற எண்ணற்ற கேள்விகளுக்கான விடயத்தான் நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பலகை. வக்பு சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல இந்துக்கள் இருக்கிறாங்க. அதனால அந்த மக்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய பணிக்கு ஒரு சொத்தை அர்ப்பணிக்கிறது தான் வக்பு. கோயிலுக்கு ஒரு நிலத்தை எழுதி வைக்கிறாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இஸ்லாமியர்கள் தங்களுடைய நிலத்தை, அது அசையும் சொத்தோ அசையா சொத்தோ, அந்த சொத்துக்களை அவங்க அருகில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு எழுதி கொடுத்துருவாங்க. இந்த சொத்துக்களை வந்து நீங்க வைத்து பராமரித்துக்கோங்க, இதுல வரக்கூடிய பலனை நீங்க அனுபவிச்சுக்கோங்க, அதை கொண்டு இந்த பள்ளிவாசலை எப்படி கோயிலை வந்து நிர்வகிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்களோ அதை போன்று இந்த பள்ளிவாசலை நிர்வகிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கோவிலுக்காக எப்படி இடத்தை எழுதி கொடுக்கிறார்களோ அதை போன்று பள்ளிவாசல்களுக்கு எழுதி கொடுப்பதை தான் வந்து அரபு மொழியில வக்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வக்பு வாரியம் என்றால் என்ன? வக்பு வாரியம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு நபர் தன்னுடைய சொத்தை தானமாக எழுதி கொடுத்துடுறாரு, வக்பு பண்ணிடுறாரு. இப்ப இது போன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல, இல்ல இந்தியா முழுவதுமே பல்வேறு இடங்கள்ல அங்கங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கோ மதரசாக்களுக்கோ இது போன்ற சொத்துக்களை எழுதி கொடுத்திருப்பாங்க. அதை அந்தந்த பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்களெல்லாம் யார் கண்காணிப்பது அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லைங்களா? ஸோ இவங்களை கண்காணிக்கிறது, அந்த கணக்கு வழக்குகளை முறைப்படுத்துறது, அந்த குறிப்பிட்டு எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு வக்பு சொத்துல ஏதேனும் வழக்குகள் இருந்தால் அந்த வழக்கை நடத்துறது, அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்க்கிறது, இது போன்ற முழுமையாக ஒரு ஆடிட்டிங், ஒரு சூப்பர்வைசிங், மொத்தமாக கண்காணிக்கிற ஒரு அரசினுடைய அனுமதி பெற்ற அமைப்பு தான் வக்பு வாரியம். இதை தான் வக்பு வாரியம் வந்து செய்துகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ஒரு பள்ளிவாசல்ல ஒரு 25-30 வக்பு சொத்துக்கள் வந்து சேர்ந்திருக்கு. இந்த வக்பு சொத்துக்களெல்லாம் நிர்வகிப்பதற்கு ஒரு தலைவர் வச்சிருப்பாங்க இல்லையா? ஒரு பள்ளிவாசல்ல ஒரு வழிபாடு நடத்துவதற்கான தலைமை பண்புல இருக்கிறவரை இமாம்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு கோயில்ல பூஜை செய்வதற்காக குருக்கள் பூசாரின்னு சொல்லி ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்களோ அவர் தான் அந்த பூஜையை செய்வாரோ, அதுபோன்று பள்ளிவாசல்கள்ல காலையிலிருந்து இரவு வரைக்கும் அந்த 5 வேளை தொழுகை காலகட்டங்களை வந்து தொடர்ச்சியாக தொடர்ந்து செய்வதற்கு இமாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்க. ஒருவேளை இமாம்ன்ற ஒருத்தர் இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய வேற யாராவது தொழுகை போறவர் தொழுகை வச்சுக்கலாம். ஆனா இதை வந்து ப்ராப்பரா வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு ஜாபாவே வந்து பாத்தீங்கன்னா இமாம்னு ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்க. ஆனா இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தை மொத்தமாக அந்த சொத்துக்களை பராமரிக்கிறது, பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய அந்த நிர்வாக செலவுகள், சீரமைப்புகள், உதவி கேட்டு வரவங்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் கையாள்வதற்கு அந்த பள்ளிவாசல்ல ஒரு அமைப்பு இருக்கும், ஒரு நிர்வாக கமிட்டி இருக்கும். இந்த நிர்வாக கமிட்டியில தலைவராக இருக்கக்கூடியவரை முத்தவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்தவல்லி பெரும்பாலும் யாரா இருப்பாங்கன்னா, இப்போ ஒரு நபர் ஒரு பள்ளிவாசலை வந்து வக்பு செய்கிறார், ஒரு பள்ளிவாசலையே கட்டி அந்த பள்ளிவாசலை வக்பு செய்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த பள்ளியினுடைய முத்தவள்ளியாக அவர் உயிரோடு இருக்கிற காலகட்டத்தில் மேபி அவர் இருப்பார். இல்லை அவர் அந்த பதவியை வேணும்னு சொன்னால் அவருடைய வாரிசு இந்த மாதிரி யாராவது ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. ஒருவேளை அவங்களுடைய வாரிசுதாரர்களே யாருமே இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ அங்கே ஒரு முத்தவள்ளியை நாமினேட் பண்ணணும். அந்த முத்தவள்ளியை யார் நாமினேட் பண்ணுவாங்கன்னா, அதை முறைப்படி அந்த பள்ளிவாசலில் ஜமாத்தார்கள்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த ஊர் மக்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 2 பேர் போட்டி போடுவாங்க. அதில் ஒரு குறிப்பிட்டவரை வந்து ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த கட்டமைப்பை எல்லாம் உருவாக்குறதுக்கு வக்பு வாரியம் தான் முன்ன நின்று செயல்படுவாங்க. ஏன்னா வக்பு வாரியம் அப்படின்ற ஒரு அமைப்பு இல்லைன்னா அங்கே தேர்தல் முறைப்படி நடக்குதா அப்படின்றதுல சில சிக்கல்கள் எழுன்றதுக்காக இந்த முத்தவள்ளிகள் பிரச்சனை ஏற்படும் பொழுதும் அதிலையும் தீர்வு காண்பதற்கு வக்பு வாரியம் தான் முயற்சி செய்யும். இதையும் தாண்டி அந்த பிரச்சனை பெரிதானா அது மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்திற்கு போயிடும். ஸோ வக்பு வாரியம் அப்படின்றது ஒரு அதிகாரமிக்க அமைப்பு தான் வக்பு சொத்துக்கள் விஷயத்துல. வக்பு வாரியம் எப்ப உருவானது, வக்பு வாரியத்திற்கான இந்த முதல் கட்டமைப்பு வக்புன்றது எப்ப வந்தது அப்படின்னு நம்ம இதோட வரலாற்று பின்னணியை போய் நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவில் வக்பு வரலாற்றை டெல்லி சுல்தானினுடைய ஆரம்ப நாட்கள்ல இருந்து அறிய முடியுது. அப்ப டெல்லியினுடைய சுல்தானாக இருந்த மொய்தீன் சாம் கோர் அப்படின்னு சொல்லி அரசு வெப்சைட்ல இருக்கு. ஆனா விக்கிபீடியால போய் நம்ம பார்த்தோம்னா முகமது கோரி அவர்களுடைய காலகட்டத்தில், ஆனா ஆக மொத்தம் டெல்லியினுடைய சுல்தானாக இருந்த ஒருத்தர் இரண்டு விஷயங்கள்லையுமே சொல்லக்கூடக்கூடிய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்தான் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய இரண்டு கிராமங்களை அவங்க முதல் முதலா வக்பு செய்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதன் பிறகு அந்த சுல்தானுடைய வம்சாவளிகள் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து செழித்து தான் வாழ்ந்திருக்காங்க இந்தியாவில். அவங்க கண்டினியூவா அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அடுத்தடுத்து சொத்துக்களை தொடர்ச்சியாக வக்பு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியாக வந்து சுல்தான் டெல்லி சுல்தானுடைய காலகட்டத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த வக்பு சொத்துக்கள் அப்படியே கண்டினியூவா கொடுக்கப்பட்டுக்கிட்டே வரும்பொழுது ஒரு கட்டத்தில் அது மிகப்பெரிய ஒரு சொத்துடைய அமைப்பாக மாறுது. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் இந்தியாவில் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்த வக்பு வாரியத்தின் மேலே வந்து ஒரு வழக்கு போடப்படுது. அந்த வழக்கு லண்டன்ல இருக்கிற பிரிட்டிஷ் நீதிமன்றத்தில் நடக்குது. 4 நீதிபதிகள் இதுல ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனா அந்த தீர்ப்பை இந்தியா ஏத்துக்கல. மாறாக 1913 முசல்வான் வக்பு சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவில் வக்பு சட்டத்தை முதல் முதலா வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு எதிராக வந்த வழக்கை முறியடைச்சு அந்த சொத்துக்களை காப்பாத்துறாங்க. இது இன்னும் அபிஷியலா ஒரு சட்டமா எப்ப மாறுது அப்படின்னா 1923 ஒரு முழுமையான பிரிட்டிஷினுடைய சட்டமாகவே ஏற்றப்பட்டு வக்பு சொத்துக்கள் அனைத்தும் வக்பு வாரியத்தால் பாதுகாக்கப்படணும் அப்படின்றது ஒரு சட்டமாக ஆக்கப்படுது 1923. சரி, சுதந்திரம் வாங்கியாச்சு, 1947 சுதந்திரம் வாங்கியாச்சு. இப்ப வக்பு சொத்துக்கள் என்னவா ஆக போகுது அப்படின்னா அதுவரை 1923 பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் போடப்பட்ட சட்டத்தின் மூலமாக வக்பு சொத்துக்கள் பராமரிக்கப்பட்டுட்டு வந்துச்சு. 1954 சுதந்திர இந்தியாவில் இந்திய அரசு ஒரு சட்டத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் 1954 இருந்து சுதந்திர இந்தியாவில் வக்பு வாரியம் ஒரு சட்ட பாதுகாப்பு பெற்ற அமைப்பாக மாறுது. அதனுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அந்த அமைப்பே பாதுகாத்துக்கிட்டு வருது. சரி, இப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வக்பு வாரியங்கள்ல வந்து சட்டங்கள் மாறிக்கிட்டே வருது. உச்சபட்சமாக இதனுடைய திருத்தம் அப்படின்றது 1995 இதற்கு முன்பு செய்யப்பட்ட எல்லா சட்டங்களையும் ரத்து பண்ணிட்டு, ஏன்னா 1954 வக்பு வாரியத்திற்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டாலும் அதன் பிறகு தொடர்ச்சியாக 5 வருஷத்துக்கு ஒருக்கா 3 வருஷத்துக்கு ஒருக்கா சின்ன சின்ன திருத்தங்கள்லாம் வக்பு வாரியத்தில் மாத்திக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு குறைகள் இருந்துகிட்டே இருக்கும், நிர்வாக சிக்கல்கள் இருக்கும், அதையெல்லாம் தீர்த்துவதற்காக சின்ன சின்ன திருத்தங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் சரியாக முறைப்படுத்தி 1995 ஒரு முழுமையான வக்பு வாரிய சட்டத்தை கொண்டு வந்து இந்த வக்பு சொத்துக்களை முறைப்படுத்தினாங்க. தற்போது மத்திய அரசு கொண்டு வர இருக்கிற வகுப்பு திருத்த சட்டங்கள் ஏன் சர்ச்சைக்கு உள்ளாகுது? இந்த கேள்விக்கு வருவோம். 1995 வக்பு திருத்த மசோதா அறிமுகம் செய்யப்பட்டது. அந்த மசோதாவோட பேரு ஒருங்கிணைந்த வக்பு மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மற்றும் மேம்பாட்டு சட்டம். அதாவது ஆங்கிலத்தில் Unified Waqf Management Empowerment Efficiency and Development Act, ஷார்ட்டா இதை உமீத் சொல்லுவாங்க. இந்த மசோதா படி ஒருவர் சொத்தை தானமாக கொடுப்பதாக இருந்தால், அதாவது வக்பு செய்வதாக இருந்தால், அவர் குறைந்தது 5 வருடம் இஸ்லாம் மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும். அதாவது சொத்தை வந்து கொடுக்கிறவர் முஸ்லீமா இருக்கணும் அப்படின்றது தான் இவர் வந்து 1995 கொண்டு வந்த ஒரு விஷயம். சரி, இது ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. இதுல என்ன பிரச்சனைனா, இப்ப புதுசா கொண்டு வர சட்டத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து ஒருவர் சொத்தை வக்புக்கு கொடுத்திருந்தாலும் இப்ப எல்லா டாக்குமெண்டையும் நீங்க போர்ட்டல்ல அப்லோட் பண்ணணும். புதிதாக ஒருத்தர் வந்து சொத்தை தானம் கொடுப்பதாக இருந்தால் அந்த பத்திரத்தை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பெருசா அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா இதற்கு முன்பு, அதாவது சுதந்திரம் வாங்குவதற்கு முன்புல இருந்து வக்பு சொத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த சொத்துக்கள்ல நிறைய சொத்துக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இருந்திருக்காது. அப்படியே டாக்குமெண்ட் இருந்திருந்தாலும் அது ஒரு கிளியரான டாக்குமெண்டா இருந்திருக்காரு. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குன்னு ஒரு ஆவணத்துல இருக்குது. அப்படி பழைய சொத்துக்களாக இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்க வந்து போர்ட்டல்ல அப்லோட் பண்ணணும், அப்பதான் அதை வக்பு சொத்தாக அங்கீகரிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மசோதா. அது போக முதல்லலாம் எப்படின்னா, வக்பு சொத்துல வந்து ஒருத்தர் குடியிருக்கலாம், ஒருத்தர் வந்து குத்தகைக்கு இருக்கலாம், அவர் ஆனால் ஸ்டில் பே பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ புதுசாக திருத்தம் பண்ணக்கூடிய சட்டம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் 12 வருடம் ஒரு வக்பு சொத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அந்த சொத்துக்கு அவர் உரிமை கோரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. இந்த கான்செப்ட் வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பையே ஏற்படுத்தி இருக்கு. சரி, வக்பு வாரியத்து கையில எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு தோராயமா கணக்கு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அதிகமான சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 இராணுவம், நம்பர் 2 யாருன்னா இந்தியன் ரயில்வே, நம்பர் 3 யாருன்னா வக்பு வாரியம். வக்பு வாரியம் தான் இந்தியாவில் அதிகமான சொத்துக்களை கொண்ட மூணாவது அமைப்பு. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, அதாவது தற்போதைய மோடி பிரதமராக இருக்காரு, இதற்கு முன்பு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தாங்கல்ல, அதை தான் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுன்னு சொல்லுவாங்க. அந்த அரசு 2009ஆம் ஆண்டு வம்சி அப்படின்ற ஒரு போர்ட்டலை உருவாக்கி அந்த போர்ட்டல் மூலமாக வக்பு சொத்துக்களோட மொத்த டீடைல்ஸையும் பதிவு செய்யறாங்க. அந்த பதிவுகளின் அடிப்படையில் கிடைக்கிற தகவல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது வரை 8,72,234 சொத்துக்கள் வக்புல வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட அத்தனையும் அசையும் சொத்துக்கள். இது போக 16,713 அசையா சொத்துக்கள் வக்பு சொத்தாக அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதுல 97% சொத்துக்கள் இந்தியாவில் இருக்கிற 15 மாநிலங்கள்ல இருக்கு. குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல மட்டும் 2,32,457 சொத்துக்கள் மதிப்பீடு செஞ்சிருக்காங்க. ஒடிசாவில் 10,314 வக்பு உடைமைகளை அடையாளம் கண்டிருக்காங்க. இந்த தரவுகளின்படி 39% வக்பு சொத்துக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப நீட்டா இருக்கு. 50% வக்பு சொத்துக்கள்ல கொஞ்சம் டாக்குமெண்ட் கிளியரா இல்லாம மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. 7% சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. 2% உடைமைகள் மீது சொத்து தகராறு நடந்துகிட்டு இருக்கு. இது போக டெல்லியில மத்திய அரசு 123 வக்பு சொத்துக்களை கையகப்படுத்தி அதுல ஒரு மசூதி இருக்கு. அது தொடர்பான வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடந்துகிட்டும் இருக்கு. வக்பு வாரியங்கள் தற்போது இந்தியா முழுவதும் எவ்வளவு ஏக்கர்ல, அதாவது அவங்க கையில 8,70,000 சொத்துக்களுக்கு மேல இருக்குன்னு தெரியும். அதனுடைய மொத்த நிலப்பரப்பு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 9.4 லட்சம் ஏக்கர் பரப்பளவிலான சொத்துக்களை வக்பு வாரியம் கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. இதனுடைய சந்தை மதிப்பு எவ்வளவுனா 1,20,000 கோடி மதிப்புடைய, அதாவது உலகிலேயே இந்தியாவில தான் அதிகமான வக்பு சொத்து இருப்பு இருக்கு. ஆயுதப்படை, ரயில்வேக்கு அப்புறம் 3வது ரேங்க்ல. இப்ப தெரியுதுங்களா ஏன் இந்த வக்பு வாரிய விஷயம் இவ்வளவு பெரிய பின்னணியோட கிளம்புது அப்படின்னு? சரி, வக்பு திருத்த மசோதாவை ஏன் எல்லா எதிர்க்கட்சிகள் உட்பட எல்லாரும் எதிர்க்கிறாங்க, ஆளுங்கட்சியை தவிர்த்து? குறிப்பாக பாஜகவினுடைய கூட்டணியில் இருந்தாலும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவர்களும் தொடக்கத்துல வந்து சில சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா, இது வந்து ஒரு மதத்தினுடைய சுதந்திரத்துல தலையிடுற மாதிரி இருக்கு, அது போக நிறைய சந்தேகங்கள் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட மதம் சம்பந்தப்பட்ட உள் விவகாரத்துல அரசு தலையிடக்கூடாது, இது மத சுதந்திரத்துல தலையிடுவதாக ஆகும் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்றாங்க. குறிப்பா இதுல ஒரு விஷயம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மத்திய பாஜக அரசு கொண்டு இருக்கக்கூடிய திருத்தத்துல வக்பு வாரியத்துல இஸ்லாம் மதத்தை அல்லாத இருவரை போஸ்டிங்ல போடணும் அப்படின்ற ஒரு நாமினேட் பண்றாங்க. இது அவங்க ரொம்ப கடுமையாவே இருக்கிறாங்க. அதற்கு ஒரு உதாரணமும் சொல்றாங்க. எப்படி உதாரணம் சொல்றாங்கன்னா, பிபிசியில வந்திருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி படி இதை சொல்றவர் யாருன்னா சியா மத தலைவர் கல்பே ஜவாத். கூறுறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நிக்காவை ஒரு பண்டிதர் செய்வது போன்றும் திருமண சம்பிரதாயங்களை ஒரு மௌலவி நடத்துவது போல் இருக்கிறது புதிய திருத்த மசோதா. வக்பு என்பது இஸ்லாமிய சட்டங்களின்படி உருவாக்கப்பட்டது. அதில் முஸ்லிம் அல்லாதோருக்கு என்ன வேலை? இந்து கோவில்களின் வாரியத்தில் முஸ்லிம்களை இணைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. அது போக பல கோவில்களில் தங்கம் இருப்பு இருக்கு, இந்த தங்கத்தெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா இந்திய ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா டாலருக்கு ஈக்குவலாக வந்துடும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னு அவர் ஒரு துணை கேள்வி கேட்டிருக்காரு. மேற்கொண்டு நான் சொன்ன இரண்டு தகவல்களும் பிபிசியில் டாக்குமெண்ட்ரியாக வந்திருக்கு. ஒரு வழியாக ஏகப்பட்ட எதிர்ப்புகளை கொண்டு வந்தனாலையும் தற்போது இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு மக்களவையில் போதுமான பெரும்பான்மை இல்லாததுனாலையும் இது JPL, அதாவது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி, அதுக்கு ஒரு வழியாக இந்த வக்பு வாரிய மசோதா கொண்டு செல்லப்பட்டது. கூட்டுக்குழுவோட விசாரணைக்கு போகிறப்ப கூட்டுக்குழுவில் மொத்தம் வந்து 31 எம்பிக்கள் இருக்காங்க. இதில் Tamilnadu ல இருக்கக்கூடிய திமுகவுடைய எம்பி ஆ ராசா உட்பட பலர் இருந்து மொத்தம் மாநிலங்களவையில் 21 பேரும் மக்களவையில் 10 பேரும் மொத்தம் 31 பேர் கொண்ட குழு கிட்ட போகுது. இந்த குழு பல கூட்டங்களை நடத்தினாங்க, பலதரப்பட்ட ஆலோசனைகளை கொடுத்தாங்க, திருத்தங்களை முன்மொழிந்தாங்க. இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். இறுதியாக 35வது இந்த குழுவோட 35வது கூட்டம் கூடுச்சு. அந்த கூட்டம் நடந்தப்ப ஏற்பட்ட ஒரு சலசலப்புல 10 எம்பிக்கள் இடைநீக்கமும் செய்யப்பட்டாங்க. அதை தொடர்ந்து அடுத்த நாள் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தோட முடிவில் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, அதாவது பாஜகவோடு கூட்டணி இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அரசும் நிதிஷ்குமார் அவர்களுடைய அரசும் இன்னும் சிலவும் அந்த NDA கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள் கொடுத்த 14 திருத்தங்களை இந்த கூட்டுக்குழு ஏற்றுக்கொண்டது. அது போக எதிர்கட்சியினர் கொடுத்த எல்லா திருத்தங்களையும் ரிஜெக்ட் செஞ்சுட்டாங்க. ரிஜெக்ட் செஞ்சுட்டு ஒரு வழியாக இறுதியாக வக்பு திருத்த மசோதாவை இறுதி செஞ்சு அவங்க வரக்கூடிய கூட்டத்தொடரோட முடிவுக்குள்ள எப்படியாவது நிறைவேற்றிடும் அப்படின்ற ஒரு முழு வீச்சில் போயிட்டு இருக்காங்க அப்படின்றது தகவல். இப்போ என்னாச்சு, வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்புகளையும் தாண்டி பாஜக ஒரு வழியாக ஒரு ஃபைனல் பண்ணிருச்சு. இன்னும் மசோதா நிறைவேறலை. இப்போ எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 2 நாட்களுக்கு முன்பு திமுகவினுடைய எம்பி ஆ ராசா அவர்கள் டெல்லியில பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது இந்த விவகாரத்தை நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போய் வழக்கு போட போறோம் அப்படின்னு சொல்லி வழக்கை நோக்கி இது நகர்ந்திருக்கு. அதுபோக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அஇஅதிமுகவினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வர் அவர்கள் சமீபத்தில் நேற்றோ இன்றோ ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வக்பு வாரிய திருத்த மசோதா வந்து கொண்டு வரக்கூடாது, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக இருக்குன்னு சொல்லி முதல் முறையாக நீண்ட நாட்களாக அவர் பதவிக்கு வந்ததுலேருந்து பாஜகவோடு மிகவும் நெருக்கமாக இருந்து இடையில அப்படி இப்படியும் பேசி CAA சட்டம்லாம் வந்து நிறைவேற்றப்பட்டப்ப அதிமுகவோட இருந்த மாநிலங்களவை எம்பி அவர்களுடைய ஆதரவோட தான் உருவாச்சு. இருப்பினும் தற்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய இந்த செயல்பாடை எதிர்த்திருக்கிறாரு அப்படின்றது வந்து குறிப்பிட்டு நம்ம பார்க்கணும். எது எப்படியோ வக்பு வாரிய திருத்த சட்டம் இது சம்பந்தமான மொத்த முடிவுகளும் இன்னும் வெளியே வரல. இதுவரைக்கும் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல்கள், அரசாங்கத்தினுடைய அபிஷியல் வெப்சைட்டு, பல பத்திரிகைகள் வந்திருக்கக்கூடிய செய்திகள், இதையெல்லாம் வைத்து தான் இந்த திருத்தங்கள் நடந்த விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். மேற்கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்க. எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேரும் பண்ணுங்க.